டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கனிமொழியை விரட்டி அடித்த தூத்துக்குடி மக்கள் அப்படின்னு ஒரு பொய் செய்தியை காவிகள் பரப்பிட்டு இருந்தாங்க. திருப்பூர்ல இருக்கிற ஒட்டுமொத்த நிறுவனங்களையும் அழிச்சு ஒழிச்சுவிட்டு அங்க இருக்கிற தொழிலாளர்களை ஒண்ணு இல்லாம ஆக்கி தெருவுல நிறுத்தி வச்சிருக்கு இந்த காவி கும்பல். எனவே அந்த எதிர்ப்பு அங்க வருது. அதோட மட்டும் இல்லைங்க, தொழிலாளர் நல சட்டத்திட்டங்கள் அதை ஃபுல்லா சீரழிச்சு வச்சிருக்கு இந்த கும்பல். எப்படியாவது திருப்பூர்ல ஒரு கலவரத்தை உண்டாக்கி தொழிலாளர்களை நம்ம பக்கம் இழுக்கலாம்னு நினைக்கும் போது இப்படியான ஒரு குண்டு அவங்க தலையில விழுந்திருக்கு. வணக்கம் தோழர்களே, tamilnadu ல தேர்தல் பரப்புரை சூடு பிடிச்சிருக்குங்க. பெரிய அளவுல பயங்கரமா போயிட்டு இருக்கு. விதவிதமான ஓட்டு கேட்கிற முறைகளை வேட்பாளர்கள் பயன்படுத்துறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த தேர்தல்ல அதிர்ச்சி மேல அதிர்ச்சி RSS BJP சங்க பரிவார் கும்பல் தலையில விழுந்துகிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க தங்கள் ஆதரவை இழப்பதும் கட்சிக்குள்ள சண்டை நடப்பதும் இன்றைக்கு அதிகமாயிட்டே வருது. குறிப்பா என்ன செய்யலாம்னா, தென்னிந்தியால அவங்களுக்கு ஏற்கனவே ஓட்டு இல்லை. இந்த லட்சணத்துல இங்க கர்நாடகத்துல அவங்களை எதிர்த்து அவங்க ஆட்களே நிக்கிறாங்க. புரியுதுங்களா? பிஜேபி நிறுத்திய கேண்டிடேட்க்கு எதிரா பிஜேபி காரங்களே நிக்கிறாங்க. சண்டை போட்டு கடுமையான குழப்பமான சூழ்நிலை கர்நாடகத்துல நிலவுது. இது காங்கிரஸ்க்கு இன்னும் பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திருப்பூர்ல நாங்க பயங்கரமா அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு இந்த காவி கும்பல் சொல்லிச்சு. திருப்பூர்ல இருக்கிற பனியன் தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தொழிலாளர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பு எல்லா சங்கமும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இந்தியா கூட்டணிக்கு இந்த முறை தேர்தலில் வாக்களிக்கும்படியாக செய்வது என்று நேத்து பேசி முடிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் திருப்பூர் பனியன் தொழிற்சங்கங்களினுடைய கூட்டமைப்பு தொழிலாளர்கள் மூலமாக இந்தியா கூட்டணிக்கு தான் ஓட்டு என்று பேசியிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடந்ததுன்னா, கனிமொழியை விரட்டி அடித்த தூத்துக்குடி மக்கள் அப்படின்னு ஒரு பொய் செய்தியை காவிகள் பரப்பிட்டு இருந்தாங்க. அது என்ன நடந்துச்சுன்னு உண்மையான வீடியோவும் நம்ம பார்த்தோம். என்னன்னா, கனிமொழி காரோடைய முன் சீட்ல உட்காந்துட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு அப்படியே வாக்கு எடுத்துக்கிட்டே போறாங்க.
அப்படி போகும்போது மக்கள் இடமறிச்சு நீங்க பேசிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க. இதத்தான் இந்த கும்பல் ட்விஸ்ட் பண்ணி விடுது. இதை நம்ம பேசாம இருக்கலாமா? பேசியே ஆகணும். ரைட்டுங்க. திருப்பூர்ல ஏராளமான தொழிற்சங்கங்கள் இருக்கு. அங்க எக்கச்சக்கமான தொழிலாளர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பல்வேறு விதமான நிறுவனங்கள் அங்க இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த சூழ்நிலையில தான் பனியன் தொழிற்சங்கங்களினுடைய கூட்டமைப்பு ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. இந்த முறை 2024 எலெக்ஷன்ல நாம இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்தந்த சங்கங்கள் அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. எதனால நாங்க அந்த முடிவு எடுத்தோம்னு ரொம்ப டீட்டெயிலாவே சொல்றாங்க. சிறு குறு நடுத்தர தொழில்களை முடிச்சு விட்டுருக்கிறாங்க இந்த காவி கும்பல். அதுல ஜாப் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து எடுத்துட்டு வந்து சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு அவங்கள்ட்ட அந்த ப்ராடக்டை ஒப்படைக்கிறது. அந்த ஜாப் ஒர்க்கு இந்த கொரோனாவுக்கு பிறகு பெரிய அளவுல சீரழிக்கப்பட்டிருக்கு இந்த கும்பலால. ஜிஎஸ்டியால பெரிய அளவுக்கு இந்த நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கு. அதோட மட்டும் இல்லாம நூல் விலை, பஞ்சு விலை எல்லாமே ஏறி போச்சு. இதனால பனியன் தொழிலை முடங்கி போய் கிடக்கு. பல ஆயிரம் கோடி ரூபாயை நாங்கள் நட்டப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? திருப்பூர்ல இருக்கிற ஒட்டுமொத்த நிறுவனங்களையும் அழிச்சு ஒழிச்சு விட்டு அங்க இருக்கிற தொழிலாளர்களை ஒண்ணு இல்லாம ஆக்கி தெருவுல நிறுத்தி வச்சிருக்கு இந்த காவி கும்பல். எனவே அந்த எதிர்ப்பு அங்க வருது. அதோட மட்டும் இல்லைங்க, தொழிலாளர் நல சட்டத்திட்டங்கள் அதை ஃபுல்லா சீரழிச்சு வச்சிருக்கு இந்த கும்பல். 29 வகையான தொழிலாளர் சட்டத்தை மொத்தமாக்கி 4 தொகுப்புல கொடுத்திருக்கு இந்த கும்பல். அதுவும் கொரோனாவுக்கு அப்புறம் தொழிலாளர் சட்டத்தை 3 ஆண்டுகளுக்கு நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் சொன்னது காவி அரசு. இப்போ உங்களுக்கு புரியுதா? தொழிலாளர்கள் ஒன்றுமற்றவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். எனவே தொழிலாளர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே கோவை, ஈரோடு, திருப்பூர் எல்லாமே தொழில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பஞ்சோடைய விலை ஏறி போயிருக்கு. அது இல்லாம இப்போ ஒரு ப்ராடக்டை வாங்குறோம், வாங்கிட்டு அதுக்கு நம்ம காசு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு மாசம் 2 மாசம் அவங்க வந்து டைம் கொடுப்பாங்க. 2 மாசம் 3 மாசம் டைம் கொடுப்பாங்க. அந்த ப்ராடக்ட்கான பணத்தை கொடுக்கறது, அந்த ப்ராடக்ட்கான வரி கட்டுறதுக்கெல்லாம் டைம் எடுக்கும். ஆனா இப்ப 45 நாள்ல எல்லா சோழியும் முடிச்சு கணக்கு ஒப்படைன்றான். அது எப்படி வாய்ப்பு இருக்குன்றாங்க. அது ஒரு பெரிய நலிவை ஏற்படுத்தியிருக்கு. திட்டமிட்டு தொழிற்சாலைகளை எல்லாம் அழித்து ஒழித்து வைத்திருக்கிற இந்த கும்பலுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகவே தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சேர்ந்து கிளம்புங்கடா காத்து வரட்டும் அப்படின்னு வாயில அடிச்சு தள்ளி விட்டுருக்கிறாங்க இந்த காவி கும்பலை. எப்படியாவது திருப்பூர்ல ஒரு கலவரத்தை உண்டாக்கி தொழிலாளர்களை நம்ம பக்கம் இழுக்கலாம்னு நினைக்கும் போது இப்படியான ஒரு குண்டு அவங்க தலையில விழுந்திருக்கு. இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் வழக்கம் போல காவிகள் தங்களுக்குள்ளேயே பதவிக்காக அடிச்சுக்கிறாங்க.
வேட்பாளர்களாக தாங்கள் நிறுத்தப்படலன்னு அவங்க நிறுத்தின வேட்பாளருக்கு எதிராகவே இவங்க டாமினேட் பண்ணி போய் உள்ள நிக்கிறாங்க. அது எங்க நடக்குதுன்னா கர்நாடகத்துல. உங்களுக்கு தெரியும், தென்னிந்தியாவுல காவிகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுவும் தமிழ்நாட்டுல கேரளாவுல 0, பின்னாடி தெலுங்கானால இப்ப காங்கிரஸ் வந்தனால அங்கேயும் 0, கர்நாடகத்துல தான் 1-2 வரும்னு நினைச்சா அங்கேயும் அவங்களே அடிச்சுக்கிட்டு மொத்த தொகுதி முடிச்சு விட்டுறாங்க. கிட்டத்தட்ட 12 தொகுதிகள்ல இப்ப பிஜேபிக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா எடியூரப்பாவுடைய மகனுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஈஸ்வரப்பா கடுப்புல இருக்காரு. ஈஸ்வரப்பா முன்னாள் துணை முதலமைச்சர், எடியூரப்பா முதலமைச்சர். இந்த காவிகள்ல இருந்த கும்பல். அதுல என்ன பண்ணிட்டாரு ஈஸ்வரப்பா, ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலையே காவிகளுக்கு எதிராக காங்கிரஸோட சேர்ந்து மிகப்பெரிய வேலை பார்த்தாரு, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப இவர் மகனுக்கு சீட்டு கிடைக்கல, இவர் மகனுக்கு மட்டும் கிடைச்சிருக்கு அப்படின்ற கோபத்துல இந்த எடியூரப்பாவினுடைய மகனை எதிர்த்து ஈஸ்வரப்பா நிக்கிறார். இது பெரிய போட்டியா இருக்க போகுது. காவிகளுடைய ஓட்டு டிவைட் ஆகுது. அப்ப யாருக்கு நட்டம்? காவிகளுக்கு நட்டம். யாருக்கு லாபம்? எதிர்த்து நிக்கிற காங்கிரஸ்க்கு லாபம். இப்படி சூழல் ஓடிக்கிட்டு இருக்கு. சதானந்த கவுடா தெரியும், அமைச்சர் சதானந்த கவுடா, பெங்களூர்ல மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ் ஆனவர் சதானந்த கவுடா. அவருக்கு வாய்ப்பு மறுக்குது. அவருக்கு மறுத்துட்டு யாரு கொடுத்திருக்காங்க? சோபாவுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த சோபா யாரு? தமிழ்நாட்டுக்காரங்க பூரா பயங்கரவாதிகள், தமிழர்கள் பூரா அடிதடிக்காரன், தமிழர் பூரா இங்க வந்து குண்டு வச்சுட்டு போறான் என்று தமிழர்களை கேவலமா பேசின ஒரு காவி ஜந்து தான் அந்த சோபா. அதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. சதானந்த கவுடாவுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த இடத்துல சதானந்த கவுடா நிக்கிறாப்ல. அப்போ இதுல கலங்கி போயிருக்கு காவிகள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிரதாப் சிங்கா, அவரும் அங்க இருக்கிற பெரிய லீடர், அவருக்கும் மறுக்கப்பட்டிருக்கு. அதோட சிடி ரவி, இந்த பேர் எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கா? தமிழ்நாட்டினுடைய பொறுப்பாளராக இருந்தவர் தான் சிடி ரவி. ஒரு தாடி வச்சுட்டு இருப்பாரு. அவர் தான் வந்து கமலாலயமா காமாலயமாயா, இங்க நீங்க ஒரு விசாரணை கமிட்டி வைக்கிற மாதிரி ஆகிர மாட்டீங்கல்ல, ஏயா இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேசவ விநாயகத்தையும் அண்ணாமலையும் சோட்டால் அடிச்சுட்டு போனாரு. அவர் தான் இப்போ அங்க அவருக்கு சீட்டு மறுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே எம்எல்ஏ சீட்ல நின்னு தோத்து போனாரு, இப்ப சீட்டு மறுக்கப்பட்டிருக்கு, எம்பி சீட்டு. எனவே அவரும் போர்க்கொடியை தூக்கி இருக்கிறார். இப்போ முக்கியமான தலைகள் கடந்த 10-20 ஆண்டுகளாக காவிகளுக்கு மிகப்பெரிய ஓட்டு வங்கி உருவாக்கி கொடுத்த தலைவர்கள் எல்லாம் இப்ப முடுக்கப்படுகிறார்கள். புதிய ஆட்களை போடும்போது இவங்க தன்னை புறக்கணிப்பதா நினைச்சு அந்தந்த பகுதியெல்லாம் அவங்களே நிக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் அவங்க வீட்டு பிள்ளைகளை நிற்பதற்கான ஏற்பாடுகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா? கிட்டத்தட்ட 12 தொகுதிகள் சுவாகா அப்படின்னு ஈஸியா தட்டுல வச்சு காங்கிரஸ் ஒப்படைச்சிருக்கு இந்த கூட்டம். இதுல சிவமோகா தொகுதி மிக முக்கியமான பாப்புலரான தொகுதி. சிவமோகா தொகுதியில 5 முறைக்கு மேல காவிகள் தான் வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த முறை சிவராஜ்குமார், இவர் முன்னாடி நடிகர், அவருடைய இணையரை இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கு காங்கிரஸ்.
நீங்க எத்தனை போட்டி போட்டாலும் அந்த அம்மா தான் ஜெயிப்பாங்கன்ற சூழலை அங்க உருவாக்கியிருக்கு. சோ காங்கிரஸ் உடைய பிளான் பக்காவா இருக்கு. தெளிவா போட்டு தெளிவா காய் நகர்த்துறாங்க. முதலமைச்சர் சித்தராமையாவும் DK சிவகுமாரும் பக்கா ஸ்கெட்ச் போட்டு தூக்குறாங்க. ஆனால் காவிகள் ஒண்ணு ஒண்ணு அடிச்சுக்கிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரா நின்னு அங்கே இருக்கிற சீட்டையும் மொத்தமா முடிச்சு வர்றதுக்கான வேலையில இறங்கி இருக்குங்க. இப்போ குஜராத்தை போல கர்நாடகத்திலும் இழுபறியாக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு நிக்குது இந்த கும்பல். அப்படியே எங்கிட்டு வந்தீங்கன்னா காலை உணவு திட்டம்னு ஒண்ணு நம்ம கொண்டு வந்தோம் தெரியுங்களா? காலை உணவு திட்டத்தை tamilnadu கொண்டு வந்து பாப்புலரான ஒரு திட்டம், உலக அளவுல பேசப்பட்ட திட்டம். அதை பார்த்துட்டு இன்னைக்கு கனடா நாடு இருக்குல்ல, கனடா நாடு என்ன பண்ணிருக்குன்னா காலை உணவு திட்டத்தை அவங்களுடைய கனடா முழுவதும் இருக்கிற குழந்தைகளுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. நேற்று அது ஒரு பெரிய பாப்புலரான டிபேட்டை உருவாக்கி இருந்தது. இது சந்தோஷம் தான், எந்த நாடும் தன் குழந்தைகள் மீது அக்கறை காட்டுவது மகிழ்ச்சியானது. ஆனா இங்க நம்ம எடுக்கிற திட்டங்கள் எல்லாம் உலக அளவுல மக்களால் அங்கீகரிக்கப்படுகிறது என்பதற்கு இது ஒரு சான்று. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா கனிமொழி அவங்கள விரட்டி அடிச்சிட்டாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை காவிகள் கூச்சநாச்சம் இல்லாம வெளியிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் உண்மை வராது இல்ல, பொய் தானே அவங்களுக்கு வரும். ஆனா கனிமொழி யாருன்னு அந்த மக்களுக்கு தெரியும். துயரத்துல தண்ணியில இந்த ஏரியா பக்கமே வராத ஒரு கும்பல் தான் காவி கும்பல். உதவிக்கு கூட போகாத ஒரு கும்பல் தான் காவி கும்பல். ஓட்டு பொறுக்க முதலா போய் நிக்குது. இந்த ஏரியா பக்கமே வராத மோடி முதலா வந்து நிக்கிறாரு. இன்னைக்கு 6வது முறை வந்து நிக்கிறாரு. அப்ப இந்த கும்பலுக்கு ஓட்டு பொறுக்க தமிழர்கள் வேண்டும். தமிழர்களுடைய துயரங்கள்லையும் அவங்களுடைய கஷ்டங்கள்லையும் பாடுகள்லையும் பங்கேற்க மாட்டாங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல பெரும் துயரம் வரும்போது திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த ஏரியா பகுதியில பம்பரமா உழைச்சவங்க கனிமொழி. கார் போக முடியாத இடத்துல டூ வீலர்ல போனாங்க, படகுல போனாங்க, அப்புறம் அந்த கிரேன்ல போனாங்க. என்னென்ன வாய்ப்பு இருக்கோ, காரு, கிரேனு, படகு, டூ வீலர், என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்துலயும் போனாங்க. போய் மக்களை நேரடியா சந்திச்சாங்க. மதுரையில இருந்து சாப்பாடாக்கி 2 மணி நேரத்துல கொண்டு வர வச்சு இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் வீடு வீடுக்கு போய் சாப்பாடு கொடுத்தாங்க. வீட்டு வீட்டுக்கு இறங்கி என்ன தேவைன்றதை பார்த்தாங்க. அந்த மக்கள் கையை பிடிச்சிட்டு அலைஞ்சாங்க. ஒரு கட்டத்துல தூத்துக்குடியின் அக்கா கனிமொழி என்று அவர் கொண்டாடி தீர்த்தாங்க. அந்த கனிமொழியை விரட்டி அடிச்சதா இந்த கும்பல் ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்குது. ஆனா நடந்தது என்ன தெரியுங்களா? அவங்க கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. கார்ல போயிட்டு கும்பிடு போட்டுட்டு எல்லார்ட்டையும் வணக்கம் சொல்லிட்டு ஓட்டு போட்டுருங்கப்பான்னு கேட்டுக்கிட்டே கார் வழியா கேட்டுக்கிட்டே போயிருக்கிறாங்க. ஒரு இடத்துல மக்கள் மறிச்சுக்கிட்டு நீங்க பேசிட்டு தான் போகணும், நீங்க பேசுங்க எங்களுக்கு அது போதும் அப்படின்னு நிப்பாட்டி அவங்கள பேச சொல்லி இருக்கிறாங்க. வேற வழி இல்லாம மக்களுடைய வேண்டுகோளுக்கு மதிப்பு கொடுத்து மேலே ஏறி நின்று கொஞ்ச நேரம் பேசிட்டு ஓட்டு கேட்டுட்டு அங்க இருந்து போறாங்க கனிமொழி. இதத்தான் இந்த கும்பல் ட்விஸ்ட் பண்ணி கொடுக்குது. இவங்க வாங்குற செருப்படிலாம் நம்ம பேசுறதா இருந்தா பெரிய பெரிய கதையா பேசணும். ஆனா நமக்கு நேரம் இல்லைல்ல.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களிங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.